நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நான் வின்ஸ்லி பேசுகிறேன், நாடார் தேசிய பேரவை மாநில செயலாளர். மிக துயரமான ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு மனதே படபடைத்து விட்டது. சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தைச் சேர்ந்த அஜித்குமார் என்பவர் பத்திரகாளியம்மன் கோயிலில் காவலாளியாக பணியாற்றி வருகிறார். அவரை திருட்டு விசாரணைக்கு என்று கூறி போலீஸ் விசாரணையில் எடுத்து அவர் அகால மரணம் அடைந்துள்ளார் என்பது மிகவும் மனதை புண்படுத்திய விஷயமாக உள்ளது. மேலும் அதே சமயம் காவல்துறை அதிகாரிகள் 5 காவலர்களை பணிவிடை நீக்கம் செய்துள்ளார் என்ற விஷயம் கேட்டு காவல்துறை பாராட்டத்தக்க விஷயமாக இருந்தாலும் பணிவிடை நீக்கம்தான் செய்துள்ளார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு ஒரு அரை ஊதியமும் கொடுத்து அரசாங்கமே லீவும் கொடுத்தது போன்று தோன்றுகிறது. எதை வைத்து நாங்கள் இதை கூறுகின்றோம் என்றால், சாத்தான்குளம் இரட்டை கொலை வழக்கு நடந்து 5 வருடங்கள் ஆகியும் அதற்கான குற்றவாளிகளுக்கு எந்த தண்டனையும் இதுவரையும் வழங்கப்படவில்லை. ஆனால் குற்றவாளிகள் அரை ஊதியத்தை பெற்றுக்கொண்டு இன்றும் நீதிமன்றம் வரும்போது இங்கே இருக்கும் காவலர்கள் சல்யூட் அடித்து அவர்களை வரவேற்கின்றார்கள். இந்த நிலைதான் இந்த வழக்கிலும் ஏற்படுமோ என்ற அச்சமும் எங்களுக்கு உள்ளது. தயவு செய்து கருணை உள்ளம் கொண்ட காவல் அதிகாரிகள் இதில் துரிதமாக செயல்பட்டு இதன் பின்னணியை உறுதிப்படுத்தி அவர்களை வேலை நிறுத்தம் செய்ய வேண்டும் என்றும் அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனைகளை வாங்கி கொடுக்க உதவுமாறும் காவல்துறை என்பதை, காவல்துறை உங்கள் நண்பன் என்பதையும் நாங்கள் நம்புகிறோம். அந்த அளவிற்கு நாங்கள் அதை விசுவசித்து மக்கள் வாழ்கின்றார்கள். அந்த விசுவாசம் என்பது காவல்துறை மீது இருக்கும் அளவிற்கு தாங்களோட செயல்பாடுகள் இருந்தால் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு சின்ன கொஸ்டின் தான் எங்களுக்கெல்லாம். Tamil Nadu டில் இத்தனை காவல் நிலையங்கள், இத்தனை காவலர்கள் இருந்தும் ஒரு குற்றவாளியை, ஒரு திருட்டு குற்றவாளி என்று நீங்கள் கூறுகிறீர்கள், ஆனால் நாங்கள் கூறவில்லை. திருட்டு குற்றவாளி என்று உங்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டவரை உங்கள் காவல் நிலையங்களில் இடம் இல்லையா அவர்களை விசாரிப்பதற்கு? இல்லை போதுமான கட்டிடங்கள் அரசு கட்டி தரவில்லையா? ஏன் அவரை நீங்கள் தோட்டத்திற்கும் மாட்டுத் தொழுவத்திற்கும் கொண்டு அடித்து, மாட்டுத் தொழுவம் என்றாலே மாடுகள் மாதிரி அடித்து சித்திரவதைப்படுத்தும் இடம் என்று நினைத்து விட்டீர்கள் என்று நினைக்கிறோம். உங்களோட அராஜக போக்கை காட்டும் இடமாக மாட்டுத் தொழுவத்தை நீங்கள் காட்டியுள்ளீர்கள். ஏன் அரசு அலுவலகங்களோ காவல் நிலையங்களோ விசாரணை கூடங்களோ இல்லையா Tamil Nadu டிலே?
ஒரு சட்டம் சொல்கிறது, ஒரு விசாரணை கைதியின் மீது நிரந்தர தழும்புகளோ தடயங்களோ இல்லாத அளவுக்கு விசாரணை செய்ய வேண்டும் அப்படின்னு தான் உங்க சட்டம் சொல்லுது. உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை வழங்கினார்கள்? ஒருவரை துன்புறுத்தி 48 காயங்கள் உருவாக்கும் அளவிற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் தரப்பட்டது? எந்த அதிகாரியால் உங்களுக்கு இந்த அதிகாரம் வழங்கப்பட்டது? ஏன் இந்த விசாரணையின் பின்னணியில் உயர் அதிகாரிகள் உள்ளார்களா, இல்லை மிக பணம் படைத்த செல்வந்தர்கள் உள்ளார்களா? யாருக்காக இல்லீகலாக 2 நாள் நீங்கள் விசாரணை செய்தீர்கள்? தெரியவில்லை. நீங்கள் இல்லை திட்டம் போட்டு அவரை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் செய்தீர்களா? அதுவும் எங்களுக்கு புரியவில்லை. இவர்களுக்கெல்லாம் ஒரே வழியும் ஒரே தண்டனையும், இனிமேல் Tamil Nadu டில் இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையோ ஒரு கொலை களமோ நடக்காத அளவுக்கு இருக்க வேண்டும் என்றால் இவர்களுக்கெல்லாம் கடும் தண்டனையாக மரண தண்டனை அளிக்கும்படி நீதி அரசர்களை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிப்பட்ட மரண தண்டனை விதிக்கப்பட்டால்தான் இந்த மாதிரி குற்றங்கள் லாக்அப் டெத் என்பது நடக்காது. Tamil Nadu டு அகராதியிலிருந்து நீக்கப்படலாம். தமிழக முதல்வரும் இதற்கு செவிசாய்த்து இவர்களுக்கான தண்டனையை வழங்குவதற்கு உறுதுணை செய்யும்படி தாழ்மையுடன் முதல்வர் அவர்களை வேண்டி கேட்டுக் கொள்கின்றோம். நீங்கள் லாக்அப் டெத் என்றாலே நாடார்களை குறிவைத்து நடப்பது போன்றே எங்களுக்கு தோன்றுகின்றது. 5 வருடங்களுக்கு முன்பாக சாத்தான்குளத்தில் இரட்டை லாக்அப் டெத், இன்று சிவகங்கை மாவட்டத்தில் தம்பி அஜித்குமார் லாக்அப் டெத். நீங்கள் நாடார்களை போராட தூண்டாதீர்கள். நாடார்கள் போராடினால் Tamil Nadu தாங்காது என்பதை வன்மையாக சொல்லிக் கொள்கிறோம். இந்த மரணத்திற்கு வன்மையாக கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது நாடார் தேசிய பேரவை. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.